துன்யா ஃபமன் தஷாபத் பிஹில் ஹுமூமு ஹம்முத் துன்யா லன் யுபாலில்லாஹு பி ஐயாவுரியத்தின் ஹலக். நீ ஒரே ஓர்மையாக இருந்த ஒரு காரியத்தை நீ செய்தால் அல்லாஹ் தஆலா அந்த காரியங்களுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்வான். என்ன வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. மன்ஜாலல் ஹுமூம ஹம்மன் வாஹிதன், ஒரே ஹம்மாக ஒரே நோக்காக அவன் செய்தால் அல்லாஹ் தஆலா அவனுடைய பூரா ஹம்முக்கு பொறுப்பெடுத்துக் கொள்வான். வகஃபாஹுல்லாஹ் ஹம்மத் துன்யா, உலகத்துடைய எல்லா காரியங்களுக்கும் பொறுப்பெடுத்துக் கொள்வான். வமன் தஷாபத் பிஹில் ஹுமூம் துன்யா, உலகத்துடைய காரியங்கள் அவனுடைய சிந்தனைகளை பலவேறாக பிரித்து விட்டிருக்குமானால் அவன் எந்த காரியத்தில் எப்படி நாசமாக போனாலும் அல்லாஹ் பொருட்படுத்த மாட்டான். நீ என்ன பொருட்படுத்தல, நான் ஒன்னும் பொருட்படுத்த என்ன அவசியம், போய்க்கோ. இன்னைக்கு அதான் சகோதரர் நடக்குது. நான் போய் தப்பா போலாம், சரியான ரூட்டை விட்டுட்டு மாறி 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 பாக்குறேன், அல்லாஹ் சரி மாத்தி மாத்தி விட்டுறான். இப்ப பிறகு மாறி மாறி போனவன் அந்த ரூட்ல இருந்து இங்க போனாங்க, இதுல இருந்து இப்படி போனான், அதுல இருந்து அப்படி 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 போயிட்டான். இப்ப போயிட்டு நான் நேரா நடக்கணுமே, நேரா நடக்கிற மாதிரி இங்க இருக்குது. இவன் இங்க இருந்து எத்தனை மாறி இருக்கிறான்னு சொல்லுங்க. நான் எத்தனை சுருக்கம் சொன்னேன்? இத்தனையும் நம்ம திரும்பி நுழைஞ்சு வரணும். இத்தனையிலே விளங்குறீங்களா? திரும்பி நுழைஞ்சு நுழைஞ்சு வரணும். அங்க வந்து மெயின் ரூட் பிடிக்கணும், NH பிடிக்கணும். NH என்னங்க? சிராத்த முஸ்தகிம் தான் NH. NH 1 அதுதான் நேரான பாதை, சிராத்த முஸ்தகிம். இவன் போயிட்டது எங்கெங்க? அங்க இருந்து இங்க மாறி அங்க மாறி அங்க மாறி அங்க மாறி அது கோணல் மானல் சந்து வந்து போய் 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 எங்கேயோ போய் சேர்ந்துட்டான். இப்போ தப்லீக்ல போய் எப்படியோ தஷ்கீல் பண்ணி 40 நாள் கூட்டு வந்த பிறகு இப்ப நான் நேரான பாதைக்கு போகணுமேன்னு சொன்னா இவன் போய் சேர்றது ரொம்ப பெரிய கஷ்டம். ஆனால் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் தந்தா வந்து சேரலாம். தௌஃபீக் என்னங்க? எந்த கஷ்டம் வந்தாலும் பொறுக்கணும். அல்லாஹ் தஆலா வெறும் பேச்சை பார்க்கறது இல்ல, அமலத்தான் பார்க்கணும். நான் முக்கியமா சொல்ல விரும்புறது என்ன, இப்படி வியாபாரம் தொழில் இன்னைக்கு தாவத்துல வேலை செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய கிருபையில எவ்வளவு பெரிய தியாகம் செய்யறாங்கன்னு சொன்னா சாதாரண விஷயம் இல்ல சகோதரர்களே. இன்னைக்கு நம்ம ஜில்லாவில இருந்து மட்டும் 30க்கு அதிகமான ஜமாத் இன்ஷா அல்லாஹ் போக போகுது. 40 நாள் தங்களுடைய 40 நாள் ஒரு 10 நிமிஷம் பள்ளிக்கு வர தயார் இல்லை. 40 நாள் 4 மாசம் அல்லாஹ்வுடைய பாதையில, அதுவும் இந்த வாலிபர்கள் விளையாடுற வயசுல, மாணவர்கள் தங்களுடைய விளையாட்டு பருவத்திலே இதையெல்லாம் விட்டுட்டு ஒரு அமீருக்கு கட்டுப்பட்டு போறாங்கன்னு சொன்ன சாதாரண தியாகம் இல்லை, சாதாரண தியாகம் இல்லை, சாதாரண தியாகம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய மற்றவங்க பெரியவங்க தங்களுடைய தொழில வியாபாரத்துல கொடுக்கல வாங்கல, அதே போல மற்றவர்களுடைய குறை பார்க்காம இருக்கிறதுல ஹதீஸ்ல வருது, எரல் கதாத்த ஃபீ ஐனி கைரிஹி, மற்றவருடைய கண்ணுல சின்ன துரும்பு இருந்தா கண்ணுல துரும்பு கண்ணுல துரும்பு கண்ணுல துரும்பு ஊரே பிரகடனப்படுத்தலாம். வலாக்கின் லா யரல் ஜிதா ஃபீ ஐனிஹி, மற்றவருடைய கண்ணிலே கிடக்கிற சிறு தூசி அவன் பார்க்கிறான், அவன் கண்ணிலே கிடக்கிற பெரும் கட்டையை அவன் பார்க்கவில்லை. ஒரு பெரிய கட்டை கிடக்குது, அவன் அவ்வளவு பெரிய தப்பு செய்யறான், அதை பத்தி இல்ல, அப்ப லட்சியம் பண்றதில்லை தன்னுடைய தப்பை பத்தி, அடுத்தவங்களை பத்தி அவர் அப்படிங்க இவர் இப்படிங்க, தப்லீக்ல வந்துட்டு கூட அப்படி செய்யறாருங்க, அவர் தாவத்துல வந்துட்டு கூட அப்படி செய்யறாருங்க, அது செய்யறாருங்க. அடுத்தவங்களை பத்தி பேசவே கூடாது சகோதரர்களை, தன்னை பத்தி மட்டும்தான் சிந்திக்கணும்.
அதனால் நம்ம தொழில கொடுக்கல வாங்கல. அதே போல ஹதீஸ்ல வந்து உண்மையிலே ரொம்ப பெரிய ஆச்சரியமான சங்கதி ஹதீஸ்ல வருது, யுஃபரு லிஷஹீதி குல்லு தம்பின். ஷஹீத் அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை தியாகம் செய்த ஷஹீத் அவருடைய எல்லா பாவமும் மன்னிக்கப்படும், இல்ல தைன் கடனை தவிர. ஷஹீதுங்க, ஷஹீதுக்கு அல்லாஹ் என்ன சொன்ன, சொர்க்கத்தில் உயிராக இருக்கிறார், சொர்க்கத்தில் இப்பொழுது உயிராக இருக்கிறார். ஷஹீதுடைய ரத்தம் கீழே விழுவதற்கு முன்னாலே அவர் சொர்க்கத்துக்கு அவருடைய உயிர் கொண்டு போகப்படுது. சொர்க்கத்தில் மனித வடிவத்தில் அவர் கியாமத்துக்கு பிறகு போவார் என்றாலும் கூட இப்பொழுது பறவை வடிவத்தில் அவர் சொர்க்கத்தில் இருக்கிறார். ஏனென்றால் அவர் தன்னுடைய எல்லாவற்றுக்கும் மேலான உயிரை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்திருக்கிறார். அதனால ஷஹீதுக்கு எல்லா பெரிய தர்ஜாவும் இருக்கு. ஆனால் ஷஹீதுடைய எத்தனை பாவம் மன்னிக்கப்படுகிறது, எது மட்டும், எதை தவிர, இல்ல தைன் கடனை தவிர. அதனால கடன் வாங்கினா திருப்பி கொடுத்துருன்னு நான் சொல்ல மாட்டேன், திருப்பியே கொடுக்காதீங்க. ஏன்னா கடனே வாங்காதீங்க. வாங்கினா தான் திருப்பி கொடுக்கிறது, வாங்காதீங்க. என்ன ஆகும்? ஆகட்டுமே ஆகுது. ஒரு பிடிவாதமா இருங்க, கடன் வாங்க மாட்டேன். உலகத்திலேயே ஆக மனுஷனை கெடுக்கிற விஷயம் கடன். வாங்கி பழகிட்டோம், வாங்கி பழகிட்டோம். 25 பேர்த்த கடன். இந்த 25 பேர் கடனை கொடுக்க வேண்டிய தவணை எல்லாம் போய் முடிஞ்ச வரைக்கும் சந்திக்கிறதே இல்லை. சந்திச்சாலும் அவருக்கு மேல பெருசா சலான் சொல்றது, அவருக்கு மேல பெருசா சலான் சொல்றது. நம்ம ஜுப்பா நம்ம சக்கல் பார்த்த உடனே அவருக்கு கடனை கேட்கறதுக்கு அவருக்கு வெட்கம். கடன் பட்டார் மனதை போலங்கிறது மேல கடன் கொடுத்தார் மனதை போலன்னு சொல்லணும். கடனை கொடுத்துட்டு ஐயோ வர்றாரு அவர்கிட்ட கடன் கேட்கணுமே, எப்படி கேட்கறது, பெரிய மனுஷன்ட்ட அஜர்த்தாச்சே மௌலானாவாச்சே அதாச்சே இதாச்சே பெரிய மனுஷராச்சே, அவர்கிட்ட போய் நம்ம கடை கேட்டால ஹரியா நல்லா இருக்கு அந்த என்ன அது ரூபாய் பார்த்து கொடுங்க, அதெல்லாம் கொடுக்கலாம் போயா. இப்படியே பார்த்து பார்த்துட்டு என்ன ஆவாருங்க, கடைசியில இவருடைய கடன் கொடுக்கறதுக்கு இவர்கிட்ட ஒருத்தர் வாங்கின கடன் கொடுக்கறதுக்கு 3 பேர்த்து வாங்கி விட்டு கொடுத்திருப்பார். மொத்தம் 25 3 4 பேருக்குங்க எத்தனை பேர்த்து வாங்கியிருப்பாரு? 75 பேருக்கு. இந்த 75 3 4 பேருக்குங்க 225 பேர்த்த கடன் வாங்கி இந்த 75 பேர் கொடுத்திருப்பார். இது கடன் முடியுமா? பெருகிட்டே போகும் சகோதரர்களே. கடைசியில கண்ணை மூடும் போது கடன் கொடுக்காமல் போனால் அவர் ஷஹீதா இருந்தால் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், கடன் மன்னிக்கப்படாது. ஏன்னா அடுத்தவருடைய சொத்து. ஆனா கடன் கொடுத்தவர் சபரோடு இருந்தால் அவருக்கு ஒவ்வொரு நாளும் கடன் கொடுத்த அளவு தர்மம் செய்த சவாபு கிடைக்கும். கர்தன் ஹசனா, கர்த ஹசனான்னு ஒண்ணு இருக்கு. அவருக்கு ஒவ்வொரு நாளும் அவ்வளவு ரூபாய் தர்மம் செய்த சவாபு கிடைக்கும். அது வேற விஷயம். அவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுமையாக இருந்தால். ஆனால் கடன் வாங்கிறவருடைய கடன் மன்னிக்கப்படாதுன்னு ஹதீஸ். எதுக்காக சொல்றேன்? தொழிலே நம்முடைய வியாபாரத்தில் இன்றைக்கு தீனை காத்தல் மகா முக்கியம் சகோதரர்கள். மௌலானா இசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதாக அவருடைய கிதாபுகள் அவருடைய பயான்கள் இருக்கு. தீன் வரும்போது முதல்ல வர்றது தொழுகையில வரும். முதல்ல ஒரு தீன் ஆராயருக்கு அவர் தொழுகையாளி ஆவார். தீன் வர்றது முதல்ல தொழுகையில வரும். தீன் போறது இருக்கிற முதல்ல எங்க இருந்து போகும்? வியாபாரத்திலிருந்து போகும்.
இன்னைக்கு அதான் நடந்திருக்கு. வியாபார ஸ்தலத்துக்கு போன உடனே அவருடைய நிறமே வேறையா இருக்குங்க. அதனால ஒருத்தரை சந்திக்க போறதா இருந்தா வீட்டுல போய் சந்திங்கன்னு சொல்றது. ஒருத்தர் சந்திக்க போறதா இருந்தா குசுசி முலாக்காத்துல பொதுவா எங்க போகணும்? வீட்டுக்கு போனா நல்லது. வியாபார ஸ்தலத்துக்கு போனா அவர் அந்த கல்லாப்பட்டி முன்னால உட்கார்ந்து இருக்கிறாருங்க இல்லையா, அந்த கணக்கெல்லாம் முன்னால இருக்குங்களா, அந்த டர்ன் ஓவர் 3 கோடி 2 கோடி எல்லாம் எழுதி வச்சிருப்பாருங்க இல்லையா, அந்த கோடியை பார்த்து நம்மகிட்ட பேசுவாரு. அப்புறம் அண்ணையா ஜமாத்தா வெளியே, எப்ப போறீங்க? ஒரு வியாபாரிக்கு பேசுற மட்டும் பேசுவார். அந்த இடத்துக்கு போயிட்டா இன்னும் கொஞ்சம் ஆபீசரா இருந்தாரு இங்க ஹை லெவல்ல, முதல்ல பியூன்ட்ட கேட்கணும். தீ சுடுறதை விட கப்பு தான் அதிகமா சுடும். தீ சூட்டை விட கப்பு அதிகமா சுடும். அது ஸ்டீல் கிளாஸா இருந்தா இன்னும் கொஞ்சம் சுடும். தீ ஆரிட்டா இருக்கும், கப்பு சூடா இருக்கும். ஆபீசர் நல்லா இருப்பார், இந்த பியூன் தான் விட மாட்டான். தீயை விட கிளாஸ் ரொம்ப சுடும். அதுல இப்ப பார்க்க முடியாது, அதான் இப்ப பார்க்க முடியாது. அதுலதான் அவனோட மரியாதையே இருக்கு. அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாம யார்ட்டும் எந்த குடுக்கல் வாங்கல, எந்த விதமான விவகாரம் இல்லைன்னு சொன்னா எல்லாத்தையும் நேர்மையா பேச முடியும், எவ்வளவு பெரியவரா இருந்தாலும் சரி. அதனால வியாபாரத்தில் தீனை காட்டுவது இந்த காலத்துல மகா முக்கியம். அடுத்தது குடும்பத்துல, அதுக்கு பேர் முஆமலா, இதுக்கு பேர் முஆஷரா. முஆஷரா என்னங்க? சொந்தக்காரங்க, நண்பர்கள், வீட்டுல யாரை சந்திக்கிறோமோ அவங்க, இதெல்லாம் மனிதர்களோடு பழகிற சம்பந்தம் எல்லாமே. அதுல சொந்தமும் சேரும், பந்தமும் சேரும், மத்ததும் சேரும், உள்ளதும் சேரும். யார் யார்ட்ட பழகிறோமோ இங்க உட்கார்ந்து இருக்கிறோம் சேரும். இங்க நான் உட்காரும்போது எப்படி உட்காரணும், நான் பேசும்போது எப்படி பேசணும், நீங்க எல்லாம் தப்பு செய்றீங்க நான் பேசணுமா? நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து செய்யறோம். சொல்ல போனா உங்களை விட நான் தான் அதிகமா செய்வேன். ஏன்னா எனக்கு செய்யறது வாய்ப்பு கூட. என்ன செஞ்சாலும் மதுவானா நீங்க விட்டுருவீங்க, அதனால எனக்கு செய்யற வாய்ப்பு கூட, மற்றவங்களுக்கு வாய்ப்பு குறைவு. அப்ப இந்த இடத்துல நான் எப்படி என்ன பேசணும்? உங்கள ஒருவனாக நான் நினைக்கணும். என்ன மௌலானான்னு சொல்றது மற்றவங்களுக்கு உரிமையை தவிர நான் என்ன மௌலானான்னு சொல்லிக்கிட்டா என்ன மாதிரி அகமக்க யாரும் கிடையாது. எனக்கு என்ன தெரியும் என்ன மௌலானான்னு சொல்றதுக்கு? சும்மா என்ன ரெண்டு வரி படிச்சு வச்சிருக்கிறேன், சத்தமா பேச தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், ஆயிட்டு நான் மௌலானா. மத்தவங்க ஏதோ அடையாளத்துக்காக சொல்றது, உங்களை அப்துல் கான் சொல்றாங்க, உங்களை அப்துல் குத்தூஸ் சொல்றாங்க, ஏதோ ஒரு மௌலானா அப்படின்னு நான் நினைச்சாதான் நான் ஒரு மனுஷனாவே இருப்பேன். இல்ல நானே என்ன மௌலானான்னு நினைச்சுக்கிட்டேன், நானே என்ன மகா பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டேன், என்ன மாதிரி அஹ்மக்கள் யாரும் கிடையாது. உண்மை சொல்றேன், உண்மை சொல்றேன், உண்மை சொல்றேன், வேற என்ன ஒண்ணும் இல்லை சோதரர்களே. அதனால நம்முடைய குடும்பம், நம்முடைய வீடு, நம்முடைய மனைவி எப்படி நடத்தணும், மக்களை எப்படி வளர்த்தணும், எல்லாம் இருக்கும். பார்த்தா அவர் மகன் வந்தாருன்னு சொன்னா இவர் மகன் அறிமுகப்படுத்துறாரு, யார் கோச்சுக்காதீங்க, அப்படி யாராவது அறிமுகப்படுத்தி இருந்தா. இவர் பார்த்தா ஒரு ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா என்ன, அவர் சில்லாக்கெல்லாம் போய் பார்த்தா இந்த பெரிய புசுருகள், பெரிய புசுருக்குண்டா பெரிய மனுஷன் பையனை கூட்டு வர்றாருங்க. அவர் போட்டிருக்கிற ஷர்ட்டும் அவர் போட்டிருக்கிற இதுவும் அந்த ஷூ ஒண்ணு இருக்கு பாருங்க, பெரிய அந்த இதுல ராக்கெட்ல போறவங்க போடுற ஷூ ஒண்ணு இருக்கு. அதை தூக்குறதுக்கே தனியா சாப்பிடணும் நாலாவது ஒரு நேரம். உழுபி ஷூ அதுல ஏர்கூலர் வச்சிருக்கிறான். அவ்வளவு பெரிய ஷூ போட்டுக்கிட்டு, அந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, அப்புறம் பேண்ட், அப்புறம் நான் சொன்ன பாருங்க அந்த இன் பண்ணிக்கிட்டு அதை வந்து நிக்கிறார். அப்படியே என்னங்க உங்க மகனா? ஆமா மகன். பார்த்தா சம்பந்தமே இருக்காது. ஏங்க நம்ம குழந்தைய தீன்தாரா வளர்த்தலேன்னு சொன்னால் உலகத்துல எங்க போய் நீங்க தீன்தார் உண்டாக்க போறீங்க? நம்முடைய வீட்டுல தீன் வரலன்னு உலகத்துல எங்கேயும் நம்மளால உண்டாக்க முடியாது. செல்லவே செல்லாது சகோதரர்களே. வெறும் பேச்சு எந்த காலத்துல வேலைக்காகாது. ஏன் நம்ம வீட்டை தீன் உண்டாக்கல? நம்முடைய மனைவி ஏன் தீன்தாராக்கல? நம்முடைய மக்களை ஏன் தீன்தாராக்கல? நம்முடைய குழந்தைகளை ஏன் தீன்தாராக்கல? நம்முடைய குழந்தைகளை என்னவாக ஆக்கிறோமோ அதை பார்த்தா நம்ம ஆயிருக்கிறோம். நம்முடைய மனைவி என்னவா ஆக்கிறோமோ அதை பார்த்தா நம்ம ஆயிருக்கிறோம். நாம இப்ப வெளியே இருக்கிறது எப்படி இருந்தாலும் சரி, உலகத்துல எல்லாம் வெளியிருந்து உள்ள பாக்குறாங்க. நம்ம சொல்ல முதல்ல உள்ள பாருங்க. இதுதான் சகோதரர்களே நம்முடைய உண்மையான அடையாளம். அதுதான் நம்முடைய குழந்தைகள் தான் நம்முடைய அடையாளம். அல் வலது சிறுலி அபிஹி ஹதீஸ் வந்திருக்கு. குழந்தை தாயின் தகப்பனுடைய பிரதிபிம்பம். இன்னும் சொல்ல போனா ஹதீஸ்ல வந்திருக்க வார்த்தை கேட்டா தகப்பனுடைய ரகசியம் தான் குழந்தை. தகப்பனுடைய ரகசியம், அதாவது தகப்பனுடைய உள்ளுணர்வுகளுடைய ரகசியம் தான் இந்த குழந்தையில் வெளிப்படுது. அவருடைய உள்ளுணர்வு என்ன இருக்கிறதுங்கிறத அவர் குழந்தையை பார்த்தா தெரியும். நம்மகிட்ட எப்படி பேசுறாங்கன்னு தெரியாது. உதாரணமா சாதாரண ஜனங்களை பார்க்கிறோம், உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எங்காவது பார்த்துட்டோம் சந்திச்சுட்டோம்னு சொன்னா, மௌலானா அந்த தஹஜ்ஜுல ரக்காத்து வந்து இப்படி ஆயிட்டா என்ன பண்றது? வாழ்க்கையில என்னைக்கு தஹஜ்ஜுத் தொழுதாலும் தெரியாது. நம்மகிட்ட கடைசி ஒரு மணி நேரம் தஹஜ்ஜுத்தை பத்தி தான் பேசுவார். ஏன்னா நம்மகிட்ட வேற என்ன பத்தி பேச முடியும்? அவர் நினைச்சு வச்சிருக்காரு, இந்த ஆளுக்கு அந்த மாதிரி பேசினாதான் இந்த ஆளு வந்து நம்மகிட்ட நல்லா பாருன்னு சொல்லி. ஆனா வாஸ்தவத்துல பாக்குறதா இருந்தால் அது எங்க பேசினா அவரு தஹஜ்ஜுதை பத்தி பஞ்சாதிட்ட பேசுற தைரியம் இருக்கணும். பஞ்சாதியில கேட்கிற தைரியம் இருக்கணும். ஏன் இன்னைக்கு நீ தஹஜ்ஜுத் தொழுகலை கேட்டுருவோமா? எப்ப கேட்கலாம்? நம்ம தொழுதா தான் கேட்கலாம். நம்ம தொழுதாலே கேட்க முடியாது. பாருங்க, இந்த யாவங்க அல் வலது சிறுல் அபிஹி, இவருடைய ரகசியத்தை பார்க்கணும். இது வெளியே தெரியுது, இவருடைய ரகசியம் இல்ல, உள்ள ஒன்று இருக்கு. அது எங்க பார்க்கணும்? எங்க பார்க்கணும்? இவர் பையனை பார்க்கணும், இவர் பொம்பளை பிள்ளைய பார்க்கணும். அது பொம்பளை பிள்ளை பார்த்தா என்ன தெரியும்? என்னென்ன ட்ரெஸ், என்னென்ன நாகரிகம். நல்லா இருக்க வேண்டாம்னு சொல்லலே, அழகா இருக்க வேண்டாம்னு சொல்லலே, அசிங்கத்தை அழகு என்று நினைக்க வேண்டாம்னு சொல்ல. அழகா இருக்க வேண்டாம்னு சொல்லலே, அசிங்கத்தை அழகென்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஆகையினால குடும்பத்திலே தீன் இருக்கணும். வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே தீன் வாசம் அடிக்கணும். வீட்டுக்குள்ள நுழைஞ்சா எனக்கு என்ன, நான் என்னங்க செய்ய முடியும் உங்களை அப்படின்னு உருவாட்டு ஒதுங்கி போறதுக்கு நியாயமே இல்லை, ஒதுங்கி போறதுக்கு அனுமதி இல்லை.
எங்கேயுமே ஒதுங்கி போகக்கூடாது, வீட்டுக்குள்ள அறவே ஒதுங்கி போகக்கூடாது. அதனால முஆமலாத் முஆஷரத் கொடுக்கல வாங்கல்ல நேரான முறை இருக்கணும். எல்லாத்தோட நான் சொன்ன பாருங்க, முதல்ல நாம தவறு செஞ்சுக்கிட்டு மத்தவங்ககிட்ட போய் பேசும்போது மட்டும் ரொம்ப பெருசா பேசுறது இருக்குது, இது ஹயா எடுபட்டு போச்சுன்னு அர்த்தம், கூச்சம் எடுபட்டு போச்சுன்னு அர்த்தம். ஹதீஸ்ல வந்திருக்கு, இன்னலி குல்லி தீனின் குலுக்கன், இன்னலி குல்லி தீனின் குலுக்கன் வ குலுக்கல் இஸ்லாமில் ஹயா. ஒவ்வொரு தீனுக்கு ஒரு குணம் இருக்கிறது. முன்னால வந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தீன், ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தீன், எல்லா இஸ்லாம் தான். ஆனா இஸ்லாத்துடைய வடிவங்களை கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருந்துச்சு. அந்தந்த வடிவங்களில் வித்தியாச வித்தியாசமான குணங்கள் இருந்தது. என்னுடைய தீனுடைய குணமே கூச்சம் தான். இந்த தீனுடைய குணமே என்ன? கூச்சம். மனுஷனுக்கு கூச்சம் இருக்கும். வெக்கம் வேற, கூச்சம் வேற. வெக்கத்திலேயே இன்னும் கூர்மையான கூச்சம். வெக்கம்ங்கிறது ஒரு பரவலான சுபாவம். கூச்சம்ங்கிறது இருக்குதுங்களே, இப்படின்னு காலில் இப்படி தொட்டா அப்படிங்கிறீங்களே, அதுக்கு பேர் கூச்சம். அப்படி சின்ன ஒரு விஷயம் நெருடல் வந்தா கூட மனுஷனுக்கு கூச்சம் வரணும். ஆஹா, நான் இவ்வளவு தப்பு செஞ்சுக்கிட்டே இப்படி நான் பேசுறேன், நாலு பேர் என்ன நினைப்பாங்க? நாலு பேர் நினைக்கிறாங்க நம்மளை பத்தி, அல்லாஹ் என்ன நினைப்பான்? அல்லாஹ் தெரியுமா இல்லையா? இவர் எப்படி ஆளுன்னு அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? மனசுக்குள்ள உள்ளது அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? நான் இங்க எல்லாம் நான் நடக்கிறதெல்லாம் என்னுடைய குடும்பத்துக்குள்ள இப்படி நடந்துகிட்டு, என்னுடைய வீட்டுக்குள்ள இப்படி நடந்துகிட்டு, என்னுடைய வியாபாரத்துல இப்படி நடந்துகிட்டு, என்னுடைய தொழில இப்படி நடந்துகிட்டு, என்னுடைய தாவத்துடைய வேலையில கூட நான் மோசடி பண்ணிக்கிட்டு, 3 நாள் போய் ஆகணும், 2 கஸ்ட் போய் ஆகணும், ஜமாத்தா வருங்க தூக்கம் வருதா? ஜமாத்துல போய் ஆகணும், என்னங்க கஸ்ட்ல போய் ஆகணும், அதுவும் ஜமாத்தா போகணும், இந்த பள்ளியில இருந்து அந்த பள்ளிக்கு ஜமாத்தா போகணும், அதனுடைய உசூலு அது இது அக்கு வேற அணி வேற பிரிச்சு வைக்கிறாருங்க. ஆனா இவர் ஒரு நாள் கூட ஒழுங்கா ஒரு ஜமாத்தோட சேர்ந்து ரெண்டாவது கஸ்டுக்கு போனதாக வரலாறு இல்லை. ஆனா பேசும்போது ஹை லெவல்ல பேசுவார். இப்படி பேசாம இருக்கணும்னு சொன்னா என்ன வேணும்? மனுஷனுக்கு கூச்சம் வேணும். பொய் சொன்னா கூச்சம் வேணும், ஏமாத்தனா கூச்சம் வேணும், அடுத்தவர்கள் ஒரு அபகரிச்சா கூச்சம் வேணும், மத்தவங்க மார்க்கத்துக்கு முரணாக நடக்கும்போது கூச்சம் வேணும், தொழுகையை விட்டுட்டு நான் சும்மா இருக்கிறேனே அல்லாஹ் என்ன நினைப்பான்னு கூச்சம் வேணும். இது கூச்சம்ங்கிறது மார்க்கத்துடைய சுபாவம் சகோதரர். இதே போல இன்னொரு இடத்துல சொல்ல சொன்னாங்க, லிகுல்லி நபியின் ஷஹ்வத்துன் வ ஷஹ்வதி ஃபீ கியாமில் லைல். ஒவ்வொரு நபிக்கு ஒரு மனோ இச்சை இருக்கிறது. இச்சைன்னு சொன்னா மனுஷனால கட்டுப்படுத்த முடியாது. ஆசை வேற, இச்சை வேற. ஆசைனா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பிரேக் போட முடியும், இச்சைனா பிரேக்க போட முடியாது. அதனாலதான் மனோ இச்சைன்னு சொல்றது. அதனால மனோ இச்சையில மனிதர்கள் பாவம் செய்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு ஒரு மனோ இச்சை இருக்கிறது. கேக்குறீங்களா? எனக்கு ஒரு மனோ இச்சை இருக்கிறது. இன்னை குல்லி நபியே ஷஹ்வத்தன், ஒவ்வொரு நபிக்கு ஒரு மனோ இச்சை இருந்தது, எனக்கு ஒரு மனோ இச்சை இருக்கிறது. என்ன தெரியுமா? கியாமுல் லைல், இரவு காலத்திலே நின்று அல்லாஹ்வுக்கு முன்னாலே தொழுவது, அது என்னுடைய மனோ இச்சைன்னு சொன்னார். நான் வேண்டாம்னு சொன்னாலே என் மனசு விடாது. இரவு கால தொழுகையை போல அபூர்வமான இபாதத் வேற எதுவும் கிடையாது சகோதரர்களே. அல்லாஹ்வை நெருங்கிறதுக்கு மிகவும் சக்தி கொடுக்கக்கூடிய இபாதத் வேற எதுவும் கிடையாது. நம்முடைய நோக்கங்களை அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்குறதுக்கு இரவு காலத்துடைய இபாதத்து போல எதுவும் கிடையாது. ஆனா இரவு காலத்து இபாதத்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்ங்க? இரவுடைய கடைசி 6வது பகுதி, 3 மணியில 2:30 மணியிலிருந்து ஆரம்பிக்குது. தொழுதுட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம், தப்பில்லை. தொழுதுட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம். ரொம்ப நல்லது என்னன்னு சொன்னா தொழுதுட்டு படுக்கிறதா. கடைசி நேரத்தில் பாங்குக்கு முன்னால எந்திரிச்சு, அவசர அவசரமா உதவி செய்துட்டு அவசர அவசரமா 2 ரக்கா தொழுதுட்டு, ஆண்டவரே கணக்குல வர வச்சுக்க தாஜ்ஜுத் என்னதும் சேர்த்து இங்க விட்டுறாதே, கொஞ்சம் முந்தி எந்திரிக்கிறது, நிம்மதியா தொழுகிறது, 2 ரக்காத்துக்கு பதிலா 4 ரக்காத் தொழுகிறது, வேணுமானா முன்ன தொழுதுட்டு பின்ன படுத்துக்கிறது எல்லாம் தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் செய்தாங்க. அதிகமா முன்ன தொழுதுட்டு ராத்திரி 2 மணி 1 மணி கால் சுரந்து போயிடும். அவர்கள் அழுது அழுது அவர்களுடைய தாடி எல்லாம் நனைஞ்சு போயிடும். தாடியில சாதாரண தாடியில அடர்த்தியான தாடி. வலி சதரிஹி அசீசுன் கஅசீஸில் மிர்ஜல். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அவர்கள் சொல் நின்று போது குர்ஆன் ஷரீஃப் ஓதுவார்கள், அழுவார்கள் அழுவார்கள். அவர்களுடைய மனதிலிருந்து எப்படிப்பட்ட சப்தம் வெளிவரும் என்று சொன்னால், பானையிலே தண்ணீர் கொதிக்கும் போது, சால்னா கொதிக்கும் போது எப்படி சத்தம் வருகிறதோ அப்படி சத்தம் அவருடைய மனதுக்குள்ளிருந்து வரும் என்று சொன்னார். எங்கே போனது சகோதரர்களே இந்த சப்தம் எல்லாம்? ஏன் நாம் அடங்கி போய்விட்டோம்? தாவத்துடைய வேலை செய்யக்கூடிய நாம் அல்லாஹ் தஆலா இடத்துல இரவு காலத்தில் கேட்கலன்னா யார் சகோதரர்களை கேட்பார்கள்? உலகத்துக்கே வழிகாட்டியாக ஆக்கணும் அல்லாஹ் தஆலா நம்மளை சொல்றோம். அதனால வழிகாட்டியாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதனால நம்முடைய ஈமான் ஒரு பக்கம் வலுவாகணும், நம்முடைய தொழுகை ஒரு பக்கம் வலுவாகணும், நம்முடைய 6 நம்பர் ஒரு பக்கம் வலுவாகணும். அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு செயலையும், உலகத்தில் எல்லாரும் வாழ்க்கையினுடைய செயலை பார்க்கிறாங்க, பார்க்க யாரும் பார்க்கலன்னு நினைச்சுக்காதீங்க. நம்முடைய செயலை பத்தி நம்மளை விட மற்றவங்களுக்கு தான் அதிகமா தெரியும், மறந்துடாதீங்க. நாம என்ன செஞ்சோங்கிறது, நம்முடைய வீட்டுக்குள்ள என்ன செஞ்சோங்கிறது நாம மறந்திருப்போம். ஆனா ஊர்ல இருக்கிற யாரும் மறக்கிறது இல்லை. இதுக்குன்னு சைத்தான் அங்கங்க பேட்ச்கள் வச்சிருக்கலாம். வீட்டுக்குள்ள நடக்கிறது இங்க ஒரு குரூப், சைத்தானுடைய குரூப் இருக்கு. இதை பார்த்துட்டு போய் யாருக்காதுலயாவது என்னமாவது ஓதிடுவான், அவன் அதை பெருக்குவான். கூட்டுறதுண்டா 1 1 2 2 1 3 3 1 4, பெருக்கிறதுண்டா 2 4 4 16 16 16 32 256. அப்படி மூணாவது தடவையில 256,000. தெரியுங்களா சங்கதி? எங்க பார்க்கலையா? இது ரெக்கார்ட் ஆகாது. சைத்தானுடைய அப்படி குரூப் இருக்கிறவர்களே ரொம்ப பேர் இதெல்லாம் ஏமாந்து இருக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் வீட்டுக்குள்ளதான் நடக்குது, வெளியே தெரியாதுன்னு. என் வீட்டு சங்கதி இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். மௌலானா வீட்டுல எப்படி, மௌலானா வீட்டுல என்னென்ன இருக்கு. ஒருத்தர் எனக்கு லெட்டர் எழுதியிருக்காரு, உங்க வீட்டுலயும் டிவி இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். லெட்டரே எழுதியிருக்காரு.
நாம் நினைச்சுக்க வேண்டியதா, நான் எல்லாம் ரகசியமா வச்சுக்கிறத யாருக்கு தெரியும் போ. இதே மாதிரி எல்லா சங்கதியும் தெரியும். எல்லாம் எப்படி தெரியும்லாம் சொல்ல மாட்டேன், எல்லா சங்கதியும் தெரியும். அதனால சகோதரர்களே, வெளியும் சரி, வீட்டிலையும் சரி, ரகசியத்திலும் சரி, பரசியத்திலும் சரி, பகல்லையும் சரி, தனியிலும் சரி, அல்லாஹ்வுக்கு பயப்பட்ட எந்த விதமான தொந்தரவும் வர்றதில்லை. அல்லாஹ்வுக்கு பயப்படலைன்னா எல்லா இடங்களிலும் வரும். அதனால தீந்தாராக நம்ம வாழ்றதுன்னு சொன்னா நம்முடைய மனசை முதல்ல சுத்தமாக்கும். மனசை என்னாக்கும்? சுத்தமாக்குறது. சுத்தமாக்குறது எதை கொண்டு? தாவத்துடைய வேலையில ஊர்ஜிதமாக இருக்கிறது உடனே நம்முடைய கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், தொழில், உத்தியோகம், இதுல எந்த இடத்துக்கு போனாலும் சரி, பார்பர் ஷாப்புக்கு போனாலும் சரி, பள்ளிவாசலுக்கு போனாலும் சரி, ரோட்ல நடந்தாலும் சரி, எப்படி நடக்கணும் சரியா சொல்லி தந்திருக்கு. அதனால ஒவ்வொரு காரியத்திலையும் அல்லாஹ் தஆலா என்ன சொல்லி இருக்கிறானோ அதை பின்பற்றி அதற்கு கட்டுப்பட்டு ரசூலுல்லாஹி என்ன முறை சொன்னாங்களோ அந்த முறைப்படி நடக்கணும். நம்முடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை நம்முடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு செயலையும் யார் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் சரி. ஆனா இதெல்லாம் வர்றதுக்கு அடிப்படை என்னங்க? தாவத்துடைய வேலையில நம்முடைய 4 மாசம், நம்முடைய சில்லா, நம்முடைய 3 நாள், நம்முடைய கஸ்து, நம்முடைய ஹுசூசி, உமூமி, முலாக்காத்துல எப்படியாவது என்ன செய்யணுங்க? டிசைன் அதுதான் பாருங்க. தாவத்துல டிசைன்லாம் வேற இல்லை, தாவத்துடைய வேலையெல்லாம் வேற வேற இல்லை. பூரா உலகத்திலே ஒரே தாவத்துடைய வேலை தான், மக்ளூக்கை ஹாலிகோட சேர்க்கிறது, அதை தவிர வேற வேலை இல்லை. ஆனால் ஹாலிகோட சேர்க்கிறதுக்கு பாருங்க, செருப்புங்கிறது எப்பவுமே காலில் போடுறதுதான், எப்பவுமே காலில் போடுறது தானே, இங்க வேற இடத்துல போடுறது இருக்கா? இல்ல. ஆனால் செருப்பினுடைய டிசைன் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் ஒரே மாதிரியா இருக்கு. நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லைங்களே, இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இல்லைங்களே. ஒவ்வொரு செருப்புக்கு அவன் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய செருப்பு படம் போட்டு வச்சிருக்கிறான். அந்த செருப்பு வெறும் ஹவாய் செருப்பு தான். ஹவாயில சும்மா 2 வாரம் தான் இருக்கும். அந்த காலத்துல கிராமவாசிகள் போட்ட மாதிரி ஹவாய் அதுதான். ஆனால் அதுக்கு சொல்றான் இது குஷன்கிறான், அது மெத்தைங்கிறான், அது அப்படிங்கிறான், இது இப்படிங்கிறான், அதுக்கு அந்த நிறம்ங்கிறான், இந்த நிறம்ங்கிறான். கடைசியா ஒரு ஹவாய் வந்து இருக்குங்க, திருவள்ளூர் போட்ட மாதிரி ஒரு காம்பு விட்டு வச்சு முன்னால மேல ஒரு பட்டி, முன்னால பெருவிரல் பிடிக்கிறது ஒரு காம்பு. இது யார் போட்டது? அந்த காலத்துல சாமியார்கள் போட்டது, பாட்டா கம்பெனிக்காரங்க. இதுங்க ஒருத்தன் 3 செருப்பு ஏற்கனவே இருக்கு, இது நல்லா இருக்குடுவா, இது நல்லாவா இருக்கு, அட உங்க அத்தாவோட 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 மாமா போட்டது, நல்லா இருக்குன்னு வாங்கியிருக்கான். எப்படியாவது விற்கணும். பேனாங்கிறது ஜோபில் வைக்கிறோம், அதானுங்களே. பேனாங்கிறது எழுதும், வேற என்னன்னு செய்யும்? கத்திரிக்காய் நறுக்க உதவுமா? இல்ல கருவாடு வெட்ட உதவுமா? பேனா எழுதும். ஆனா பேனா ஒன்னாங்க வருது. அப்படியே சுபஹானல்லாஹ். இப்ப ஆரம்பிச்சா பாருங்க, மையூத்திர பேனா விட்டு இந்த பேனா அவன் போடுறான், ரெனால்ட்ஸ்னா அப்புறம் ரெனால்ட்ஸ் ஸ்பெஷல்னா அப்புறம் அதுண்டா இதுண்டா செல்லோண்டா வல்லோண்டா என்ன ஏடுஜல்ண்டா அதுண்டா இதெல்லாம் திருப்பி திருப்பி என்கிட்ட பேனா இவ்வளவு பேனா குமிஞ்சு கிடக்குது. நான் வாங்குறதே பேனா, பேனா பார்த்தா எனக்கு ஒரு ஆசை, எழுதுறேன்னா எழுதலையோ. இதெல்லாம் நண்பர்கள் வாங்கி கொடுக்குற பேனா வேற, அவ்வளவு பேனா குமிஞ்சு கிடக்கு. என்ன ஆச்சு பேனா? ஒரு பேனா இருந்தா போதும் தானே, ஒரு பேனா இருந்தா போதும் தான்களே. ஆனா பேனா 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 டிசைன் மாத்திரமா இல்லைங்களா? அதே போல ஹுசூசி முலாக்காத்துல போனா எப்படி பேசணும், பேசுறது தான் பேசணும். எப்படியாவது அவரை கையோட மஸ்ஜிதுக்கு கொண்டு வந்து 4 மாசம் அல்லாஹ்வுடைய பாதையில அனுப்பிடணும். அப்படி பேசுங்க. வெறும் பேசிட்டா ஆகும் இல்லை, பேசாம கூட ஆகும். ஒருத்தர் போனா ரொம்ப தூரம் பேசினார், ஒன்னும் ஆகல. இன்னொருத்தர் சொன்னா நான் போறேன் ஒருத்தர், அடே நாங்க போய் இவ்வளவு பேசணும் ஒன்னும் ஆகல, நீ போய் என்ன செய்வேன்? அவர் பெரிய முதலாளி சேட்டு.
வரல. இவர் போனார், நான் போறேன். நீ போய் என்னப்பா பேச, உனக்கு பேச தெரியாது. இல்ல இல்ல இல்லைங்க நான் போறேன். போனாரு, ஒன்னும் பேசல. அவரை இவர் பார்த்தாரு, என்ன கேட்டாரு, பாத்துக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் என்ன கேட்டாரு, பாத்துக்கிட்டே இருந்தாரு. ரொம்ப நாளைக்கு முன்ன நடந்து சங்கதி. அப்புறம் என்ன கேட்டாரு, பாத்துக்கிட்டே இருந்தாரு. என்ன கேட்டா பாத்துக்கிட்டு கண்ணுல தண்ணி வருது. எதுக்குங்க அழுகுறீங்க? பாத்துக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் கண்ணுல தண்ணி வருது. எதுக்குங்க அழுகுறீங்க? அதுக்காக நீங்களும் போய் அழுகுறாதீங்க, அங்க அழுத்த பிடிச்சி வெளியே தள்ளிடுவான். அது அந்தந்த இடத்துல செய்ய வேண்டிய முறை சொல்றாரு. அது அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா தர்றான். யார் இயற்கையா அல்லாட்ட கேட்பாங்களோ அல்லாஹ் தர்றான். அழுதாரு, கண்ணுல தண்ணி வருது, சும்மா வருது, ஒருக்கா வருது, அது இயற்கை. அவர் ஆசைப்படுறாரு, எப்படியாவது தீன்ல வரணுமே ஆசைப்படுறாரு, கண்ணுல தண்ணி வருது. அவர் என்ன ஏங்க அழுகுறீங்க? அழுத உடனே யாருக்குமே மனசு இலகிடும். அழுத உடனே மௌத்து வீட்டுக்கு போனா 4 பேர் அழுதுகிட்டு இருந்தா மௌத்தானவர் யாருமே தெரியாது. ரோட்ல போய்கிட்டு இருக்கோம், மௌத்து வீடுன்னு உள்ள போனோம், எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, இவரு அழுகிறாரு, யாருமே தெரியாதுங்க, எல்லாம் அழுகுறாங்க. எனக்கு அழுகு வந்துருச்சு. இனி அது பொம்பளையா இருந்தா சொல்லவே வேண்டாம். அழுகுறாரு, இவர் என்னங்க இன்னும் தண்ணில மலை மலையை தண்ணி வருது, என்னங்க ஏன் அழுகுறீங்க, என்ன ஆச்சுங்க? பதறிட்டாரு, அழுகுறாரு, வாயே திறக்கல. என்னங்க ஆச்சு, என்னங்க ஆச்சு? கடைசியா அந்த முதல்ல வந்தாங்களா அவங்களை கூப்பிடுங்கன்றாரு. இவர் என்னங்க பேச மாட்டேங்கிறாரு, அழுகிறாரு. அப்புறம் அழுகிறாரு. அப்புறம் என்ன சொன்னாரு, இவர் உங்களை பள்ளிவாசலுக்கு வர சொல்லித்தாங்க அழுகிறாரு. சரி சரி வாங்க போலாம் வாங்க போலாம்னு வந்துட்டாரு. அது அல்லாஹ்வாக போடுறது சோதரர்களே. அவஹா இலன் நஹல் தேனீக்கு அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கிறான். அதே போல இவர்களுடைய தீன் வரணும் என்ற ஆசை உண்மையாக இருக்குமானால் அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்லுகிறேன், அவற்றை எப்படி பேசணும், பேசணுமா பேச வேணாமா, எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாது. சகோதரர்களே, நம்ம பார்க்கிற எத்தனையோ பேர் இப்ப நாங்களும் சீக்கிரம் அசைஞ்சு கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு ஒரு காரியம் இருக்குது, மதுரசா மதுரசாங்கிற பேர்லயே நாங்க எங்களுக்கு அது தடையாயிருக்கு. அதனால சில பேர் பார்த்திருக்கிறோம், அங்க நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்து அப்ப அந்த மாசத்துல அந்த ஜோடி நடக்குது, அப்ப நம்ம சேர்ந்து போலாங்களா மௌலானா? அதான் நம்மளை தஷ்கீல் பண்ற இன்டைரக்டான ரூட் அது. நீங்க இதுக்கு போங்கன்னு சொன்னா அது அவ்வளவு சொல்ல முடியாது நம்மகிட்ட, ஏன்னா ஒரு வெளியே மரியாதை. அப்ப என்ன செய்யணும், அப்படி இருக்குது. அதனால நம்மளாம் சேர்ந்து ஜமாத்தா போயிட்டு வரலாங்க. பாளையத்துல ரொம்ப தேவை இருக்கு மௌலானா, பாளையத்துல ரொம்ப தேவை இருக்கு சொல்லுவாங்க. என்னடா நான் போகவே மாட்டேங்கிற, எப்படியாவது நீ போக வைக்கணும். அதனால பாளையத்துல எல்லாரும் உங்களை வழிமேல் வழி வைத்து காத்திருக்கிறார்கள். சரி நானும் பார்ப்பேன் எந்த போயிட்டு அல்லாஹ் தஆலா. ஆனா உண்மையில தாவத்துடைய பேச்சில கிடைக்கிற அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரிய வாய்ப்பும் அதே நேரத்தில் மனசுக்கு கிடைக்கிற ராகத்தும் உலகத்துல எந்த பேச்சிலும் எந்த காலத்திலும் கிடைக்கிறது இல்லை, எந்த செயலிலும் கிடைக்கிறது. தாவத் அல்லாஹ் தஆலா அப்படி தந்திருக்கிறான். தாவத்துக்கு பேர்ல உங்க கூட்டத்துல நம்ம கூட்டத்துல வந்து உட்கார்ந்து 2 ரக்காத் தொழுதா அந்த 2 ரக்காத்தினுடைய நூறே தனியா இருக்க சகோதரர்களே. இதை நான் சும்மா சொல்லல, இதுக்கு முதல்ல ஏராளமான தடவைகள் எல்லாத்தையும் சொல்லி இருக்கிறேன். இப்போ சொல்றேன், தாவத் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற மாபெரும் நிஅமத். இந்த நிஅமத்தை எங்க இருந்து ஆரம்பிங்க? வெறும் இபாதத்திலிருந்து ஆரம்பிக்காதீங்க. இந்த சைடு பாருங்க, இப்ப ஒரு சைடு இருக்க இபாதத், இன்னொரு சைடு இருக்க நம்முடைய கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், தொழில், உத்தியோகம், என்னென்ன குடும்பம், சொந்த பந்தம் என்னென்ன இருக்கோ அதுவெல்லாம் அங்க எல்லாரோட நல்லா நடக்கிறது, யாருக்கும் பணிஞ்சு நடக்கிறது, யாரை மீறி நடக்கிறது இல்லை, யாருடைய குறையும் பேசுறது இல்லை. முடிவு செய்ய, யாருடைய குறையும் பேசுறது இல்லை, யாரை பத்தி யார் குறை பேசுனா கேட்கறது இல்லை. ரெண்டு வேலை செய்யணும். ஒண்ணு குறை பேசக்கூடாது, இன்னொன்னு அவர் பேசிக்கிட்டு நான் ஒண்ணும் சும்மா கேட்டு, நீ கேட்கிற ஒருத்தன் இருக்க போய்த்தான் அவன் பேசுறான். நானும் கேட்கல, நீங்களும் கேட்கல. பாப்பார் அவர் என்ன செய்வாரு? அவர்கிட்ட போவார், அவரும் கேட்கல. அவன் அவர்கிட்ட போவார், அவரும் கேட்கல. என்ன பண்ணுவாரு? போய் தஸ்பீஹ் எடுத்து சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எடுத்தும் கேட்க மாட்டாங்க. சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஓதட்டும், நீ ஏன் கேட்கறீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தெளிவா சொன்னாங்க, அல் முஸ்தமி ஷரீகுல் காயில், கேட்கிறவரும் பேசுகிறவருடைய பாவத்தில் பங்காளர். கேட்கிறவரும் பேசுகிறவரும் பாவத்தில் பங்காளி என்று சொன்னார்கள். ஆகையினால் பாவமான பேச்சு கேட்கக்கூடாது. நாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக நடக்கணும். யார் பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி, நம்முடைய எல்லா காரியத்திலையும் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை, காலையிலிருந்து மாலை வரை, இப்ப நமக்கு விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து இன்ஷா அல்லாஹ் எந்த காரணம் எந்த கஷ்டம் வந்தாலும் சரிங்க, கஷ்டத்துல ஆகப்பெரிய கஷ்டம்ங்கிறது மௌத்து தானங்க. மௌத்துக்கு மேல வேற என்னங்க வரப்போகுது? மௌத்து வர்றது நிச்சயம் தானுங்களே.